ஹாய் ஆல், வேலை வேலைன்னு இருக்காமல் லைட்டாக ஒரு அவுட்டிங்கெல்லாம் போயிட்டு வரும்போது நமக்கே மனசு சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு ட்ராவல் விலாக் தான் நாங்கள் எங்கள் குலசாமி கோவில் வந்து கும்பிட போயிருந்தோம். சுரண்டை இடையார் தவணை அப்படிங்கிற இடத்துல மாடன் வழிபாடு. வருஷத்தில் ஒரு முறை அந்த ஒரு காத்திருப்பு எங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். என்னமோ அங்கே போயிட்டு வரும்போது ஒரு மன சந்தோஷமாக இருக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறதுனால என்னமோ நானும் பாப்பாவும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு லைட்டான வயல்காடு பக்கம் போக தொடங்கிட்டோம். போய் கொஞ்சம் நேரம் இந்த தண்ணியில் விளாடுறது, பூ பார்த்ததும் ஒரு சந்தோஷம். பின்ன வந்து பச்சை மிளகாய் செடியெல்லாம் பார்த்து ஒரு ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு, தம்பிக்கு லைட்டாக ஃபீவர் இருந்ததுனால அவன் இறங்கவே இல்லை. பின்ன இவர் வந்து வண்டியிலேருந்தே இறங்கலை. மழைக்கு பயந்து வெயிலுக்கு போய், வெயிலுக்கு பயந்து இங்கே ஒடியாந்தது மனைக்கு ஆகிப்போச்சு எங்கள் கதை. நல்ல வெயிலாக இருந்துச்சு. சிலப்போ அங்கேயே இருந்தால் பழகமாக இருக்கும். டக்குன்னு அப்படிங்கவும் எங்களுக்கு யாருக்குமே அதுக்கு உடம்பு முடியலை. பின்ன நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா சாமி கும்பிட்டோம். குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. லைட்டாக அந்தந்த நினைவுகளுக்கு வந்து ஒவ்வொரு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு பாருங்கள். கிஷோர் இருக்கிறத பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான். பிள்ளைக்கு அன்றைக்கி முடியலை. நல்லா சாமி கும்பிட்டோம். கடவுளோட அருள் வந்து எங்களுக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பின்ன பக்கத்தில் சோளம் இருந்துச்சு, அதையும் ஒடிச்சு எடுத்தாச்சு. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.